வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு சுவாரஸ்யமான டாபிக் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ T N P S C exams எழுதுகிறவங்களா இருக்கட்டும், trb exams எழுதுகிறவங்களா இருக்கட்டும், tamil எலிஜிபிலிட்டிக்கு ஒரு முக்கியமான ஒரு டாப்பிக்கை தான் நான் இன்றைக்கி உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சொல் அகராதி, அதாவது கலைச்சொற்கள், சொல் அகராதி சொல்லுவோம் இல்லையா, அந்த டாபிக் தான் இன்றைக்கி நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இதிலேருந்து எக்ஸாம்ஸில் வந்துட்டு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஓகேவா? வாங்க உள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சொல் அகராதி எதுலேருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அகத்தியம். ஸோ அகம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அகம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோமா? ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் அகத்தால் அப்படிங்கிறது, அகத்தால் அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மனைவி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகத்தி. ஸோ அகத்தி அப்படிங்கிறது ஒரு மரம் இல்லைன்னா உள் இருப்பவர்னு சொல்லுவாங்க. அகத்தி அப்படிங்கிறது நம்ம அகத்திக்கீரை கேள்விப்பட்டிருக்கோமா? ஸோ அகத்திக்கீரை எங்கேருந்து வருது? மரத்துலேருந்து. ஸோ அகத்தி அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு மரம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். அடுத்தது அகத்திட. அகத்திட அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா அகம் அப்படின்னாலே ஆல்ரெடி சொல்லிட்டோம், உள்ளே அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ அகத்திட அப்படின்னா உள்ளிட அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் அக அகத்திணை. அகத்திணை அப்படிங்கிறது உள்ளொழுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் அகத்திணை இயல் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா கள ஒழுக்கத்தின் இலக்கணம் அப்படிங்கிறது தான் அகத்திணை இயல்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு அகத்தியம். அகத்தியம் அப்படிங்கிறது அகத்தியர் எழுதின ஒரு நூலை தான் வந்துட்டு என்ன சொல்லுவோம்? அகத்தியம் இலக்கண நூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ அகத்தியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா அகத்தியர அகத்தியரால் எழுதப்பட்ட நூல் அல்லது இயற்றப்பட்ட நூல் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவசரம் அப்படிங்கிறது வந்து அகத்தியர் வாசம் அப்படி சொல்லுவாங்க. அகத்தியர் வாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா பொதிய மலைன்னு சொல்லுவாங்க. அகத்தியர் வாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா பொதிய மலை. அகத்தியர் குழம்பு அது வந்து ஒரு வகையான மருந்துன்னு சொல்லுவாங்க. அகத்தியர் குழம்பு அப்படிங்கிறது ஒரு மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அகத்தியன் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா குருமுனி இல்லைன்னா இருடி அப்படின்னு சொல்லுவாங்க. அகத்தியன் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா குருமுனி அல்லது இருடி அப்படின்னு சொல்லுவாங்க. அகத்தியா, அகத்தியா யா வருதா? ஸோ ஆழம், எட்டாமை, கடல், இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா அகத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அகட விகடம். அகட விகடம் அப்படின்றது குறும்பு, இரண்டகம், அபாயம் சொல்லுவாங்க. அகட விகடம் அப்படின்றது ஒரு குறும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அகடம் அப்படிங்கிறது அநீதி. அகடம் அப்படின்னா அநீதி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அகங்கை. அகம் அப்படின்னாலே உள்ளம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். அப்போ அகங்கை அப்படிங்கிறது உள்ளங்கை அப்படின்றது தான் அகங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அகசு. அகசு அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா பகல் இல்லைன்னா பொழுது, இதை வந்து அகசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது அகப்பற்று. அகப்பற்று அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா மன விருப்பு, இதுதான் வந்து பார்த்தோன்னா அகப்பற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஸோ இன்னைக்கு பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு சொல்லகராதி அகம் அப்படின்றதுலேருந்து நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்த பதினைந்து சொல்லகராதி வந்து பார்த்தோன்னா நாளைக்கு இதே டைமிங்கில் நான் உங்களுக்காக கொண்டு வரேன். இந்த மாதிரியான தகவலுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.